Hi bro, hi sister, praise Lord. உங்களுக்கு ஆக வேண்டியது, நடக்க வேண்டியது, முடிய வேண்டியது, இதுக்கெல்லாம் யாரை நீங்க நம்பிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவருக்கு நல்லா தெரியும். ஓகே, இவரால தான் எனக்கு வேலை கிடைக்கணும், இவரால தான் அந்த விஷயம் நடக்கணும், இந்த லேண்டு முடியணும் அப்படின்னு சொல்லி யாரா நீங்க நம்பிட்டு இருக்கீங்களா? அவங்கெல்லாம் நம்புறதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. நான் சொல்ல, இது என்னமோ நீ சொல்ற மாதிரி இருக்கே, வார்த்தையில ரொம்ப தெளிவா சொல்றாரு பிரதர். நான் வார்த்தைக்குள்ள போய் நான் பேச நல்லா இருக்காது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல, நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், விட்டுருங்க. புரியுதா? எண்ணப்படுவதற்கு அவன் என்ன ஏமாத்திரம், எண்ணப்படுவதற்கு அவன் தான் பெரிய ஆளு, அவன் தான் எனக்கு வேலை வாங்கி கொடுப்பான், அவன் தான் அந்த லேண்டை முடிச்சு கொடு, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்றதான் இங்க விஷயமே. அதான் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு. பிரதர் சிஸ்டர், உங்களை படைச்சவருக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், உங்களை எப்படி போஷிக்கணும், எப்படி பாதுகாக்கணும் ரொம்ப தெளிவா தெரியும். உங்களை படைக்கிறதுக்கு முன்னாடி வானத்தை பூமி படைச்சு எல்லாத்தையும் அது உங்களுக்கு வேணுங்கிறதையும் முன்னாடியே படைச்சிட்டாரு. ஸோ உங்களுக்கு என்ன வேலை வேணும், எந்த காரியம் எப்போ முடியும் எல்லாமே தெளிவாக தெரியும். ஸோ கிறிஸ்துவ ரட்சகராக ஏற்றுக்கொண்ட நீங்கள் யாரையும் நம்பாதீங்க, எப்பயுமே சொல்கிறேன். ஸோ உங்களுடைய நம்பிக்கையை முதல்ல நீங்கள் அவருக்கு வச்சீங்கன்னா நிச்சயமாகவே அதற்கு ஒரு முடிவு உண்டு, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. எங்க இவர், அதாவது நம்ம தேவன் மேலே, இவர் இல்லை, நம்ம தேவன் மேலே உங்களுடைய நம்பிக்கை இருக்கணும். புரியுதா? நம்புறதை விட்டுருங்க. யார் நம்பியிருந்தாலும் சரி, கர்த்தரை உங்கள் நம்பிக்கையாக கொண்டீங்கன்னா உங்களுக்கான காரியங்கள் அதிசீக்கிரமாக வாய்க்கும், அதிசீக்கிரமாக முடியும். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிங்கன்னா கமெண்ட்ல ஒரு ஆமேன் போட்டு ஜாலியாக கர்த்தரை பிடிச்சிட்டு ஓட ஆரம்பிங்க. அவரை மட்டும் நம்பிக்கையாக வச்சுட்டு இந்த நாள் எல்லா கமெண்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன், அல்லேலூயா, லவ் you.